என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தனி வட்டியில நம்ம ஏழாவது டைப் வந்தாச்சு. இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது அசல் கொடுத்துருவாங்க, அதே மாதிரி பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க, வட்டியும் கொடுத்துருவாங்க, ஆண்டு மட்டும் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த டைப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல தான். இங்க பாருங்களேன், இந்த கொஸ்டின் செவன்த் நியூ புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ புது புக்லேயும் இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தா இது செவன்த் நியூ புக்கில் இருக்குது. மதிப்பு கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க, அடிக்க தான் டைம் ஆகும். அதே மாதிரி இதுவும் செவன்த் நியூ புக்கில் தான் இருக்குது. இதுவும் பெரிய மதிப்பு. மோஸ்ட்லி பெரிய மதிப்புகள் கொடுத்தா அந்த கொஸ்டின் கேட்கறது டவுட் தான், ஏன்னா அடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக போட முயற்சி பண்ணலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட்டில் தான் சொல்லி கொடுக்க போகிறேன். மொத்தம் ஆறு கணக்கு. ஒரு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன், அஞ்சு கணக்கு நான் நடத்திடுறேன். இந்த கணக்கெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test கொடுத்து வச்சிருக்கேங்க. மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, முதல் கொஸ்டின் நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது கேள்வி. எந்த ஆண்டுகளில் ரூபாய் மூணாயிரம் அசலானது நான்கு சதவிகித வட்டி வீதத்தில் ரூபாய் இருநூத்தி நாற்பதை தனி வட்டியாக தரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு மூணாயிரம் ரூபாய் இருக்குதுங்க. சரி, அந்த மூணாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி வட்டி கொடுக்குற பேங்க்ல போய் போடுறீங்க. அவங்க நாலு பர்சன்டேஜ் வட்டி தராங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு அப்புறம் போய் வட்டியை மட்டும் கேட்குறாங்க கேட்குறீங்க, அவங்க இரநூத்தி நாற்பது ரூபா எடுத்து கொடுக்குறாங்க. அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீங்க போனீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்போ முதல்ல இதுக்கான பேட்டர்ன் எழுதுவோம். அசல் முதல்ல எழுதிக்கணும், மூணாயிரம் கொடுத்துருக்காங்க, கரெக்டா? இதுக்கு பக்கத்துல பர்சன்டேஜை பெருக்கணும், பர்சன்டேஜ் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்துல ஆண்டை பெருக்கணும், பட் ஆண்டை தான் கொஷினா கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ஈக்குவல் டு வட்டி எழுதணும், இரநூத்தி நாற்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ எனக்கு எக்ஸ் வேணும் ஆண்டு. அப்போ பெருக்கல்ல இருக்கிற மூணாயிரமும் நாலும் ஈக்குவல் டு கண்ணான பக்கம் போனா வகுத்தலா மாறிடும். ஒரு ஸ்டெப் எழுதுற கீழே வந்துடும். இரநூத்தி நாற்பது மேலே இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம். ஓகே, அதுக்கு அடுத்தது நாலு இங்கே இருக்கும். கீழே வரக்கூடிய எண்களில் ஏதாவது ஒரு எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாவோ ஏதாவது ஒன்று இருந்தாவே மேலே நூறை பெருக்கணும். ஆனால் மூணாயிரன்றது அசலை குறிக்குது, நாலுன்றது வந்து ஆண்டை இது பர்சன்டேஜை குறிக்குது. அதனால மேலே நூறு பெருக்கிட்டேன். சரிங்களா? ஏதாவது ஒன்று இருந்தாவே மேலே நூறு பெருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை சுருகுனா ஆன்சர் இவ்வளோதான் மெத்தேடு. ஓகேங்களா? அது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், அதுக்கு அடுத்தது இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், அவ்வளோதான். இது அடிக்கலாமா? ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. ஓகேவா? ஸோ ஒரு நாள் நாலு, இரு நான்கு எட்டு, அவ்வளோதாங்க. அடிச்சா ரெண்டு அப்படின்னு ஆன்சர் வருது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். அதாவது இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் அசல கொஷினாக கேட்டாலும் இதே தான், பர்சன்டேஜை கொஷினாக கேட்டாலும் இதே தான், ஆண்ட கொஷினாக கேட்டாலும் இதே தான். சரிங்களா? மூணுத்துக்கும் ஒன்று தான். ரைட்டா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதை நம்ம முதல்ல கொஷின் படிச்சிருவோம். ரூபாய் ஐயாயிரம் ஆனது எட்டு சதவீத வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் எட்டாய் ஐயாயிரத்தி எட்நூறு ஆக மாறும்? டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, ஐயாயிரத்தி எட்நூறு ஆக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குதுங்க, அதை நீங்கள் ஒரு பேங்க்ல போடுறீங்க, எட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு அப்புறம் எனக்கு வட்டியை முதலமா கொடுத்துருங்க, அவசர செலவு அப்படின்னு கேட்குறாங்க கேட்குறீங்க. அதுக்கு அந்த பேங்க் ஆஃபீஸர் கணக்கெல்லாம் போட்டு பார்த்து இந்தாங்க ஒரு ஐயாயிரத்தி எட்நூறுரூபா பூச்சிங்க, இவ்வளோதான் வட்டியும் முதலமா அப்படின்னு கொடுக்குறாங்க. நீங்களும் வாங்கிட்டு வந்துட்டீங்க. இப்போ இந்த ஐயாயிரத்தி மூ எட்நூறுன்னு வந்துச்சுல்ல, அது எத்தனை வருஷத்துல வந்துச்சு? இதான் கேள்வி. ரைட்டா? ரைட்டு. இப்போ ஐயாயிரம் அசல் போட்டீங்க, ஐயாயிரம் போட்டீங்க, ஐயாயிரத்தி எட்நூறுவா வந்துச்சு. இப்போ இது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டா அசலும் வட்டியும் சேர்ந்து தான் ஐயாயிரத்தி எட்நூறுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் வட்டி தான் தேவை, வட்டி இருந்தால் ஈஸியாக போட்டுடலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், டைரெக்டாக ஐயாயிரத்தி எட்நூறில் ஐயாயிரத்தை கழிச்சுக்கிறேன். ஏன்னா அசல் எனக்கு தெளிவாக தெரியும் ஐயாயிரம். அப்போ அசலும் வட்டியும் சேர்ந்து தான் ஐயாயிரத்தி எட்நூறு. அதில் அசலை கழிச்சு விட்டா மீதி வரைக்கும் வட்டி இது வட்டியாக மாறிடும் இல்லையா? அப்போ ஐயாயிரத்தி எட்நூறில் ஐயாயிரம் போனால் எட்நூறுன்னு வரும். ஸோ இதை மன மனசுலேயே போட்டுக்கோங்க. இப்போ எழுதலாமா? முதல் அசல் ஐயாயிரத்தை இப்படி எழுதிக்கிறேன். அசலாக கூட வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜை பெருகணும். பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. இதை போட்டுட்டேன். இதாக கூட ஆண்டை பெருக்கணும். ஆனால் கொஷினில் ஆண்டை தான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதுக்கு அடுத்தது வட்டி போடணும், ஈக்குவல் டு போட்டு எட்நூறுபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற ஐயாயிரமும் எட்டும் ஈக்குவல் டு அண்ணாண்ட பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்போ பாருங்க, எட்நூறு மேலேயே இருக்கும். ஆமாம், கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் இன்ட்டு எட்டுன்னு வந்துடும். கீழே வரக்கூடிய எண்களில் ஏதாவது ஒன்று அசல் பர்சன்டேஜ் ஆண்டா இருந்துச்சுன்னா மேலே நூறு பெருக்கணும். அப்போ நான் மேலே நூறை ஈஸியாக பெருக்கிக்கிட்டேன். ஓகேவா? இவ்வளோதாங்க இப்போ அடிச்சு கொடுத்த ஆன்சர்.
இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த எட்டுக்கும் இந்த எட்டுக்கும் கேன்சல், பத்து இருக்கும். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து ரெண்டு அப்படின்னு வந்துருச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு. ரெண்டு ஆண்டுகள். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தெளிவாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸிங்க. ஆக்சுவலி இதெல்லாம் ரொம்ப ஈஸி. உள்ளே போகும்போது தான் அடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். ரைட்டா? ரைட்டு. அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி ஐநூறாவது கொஸ்டின் ஓ மார்க். அடடா, நம்ம ஐநூறாவது கொஸ்டின், அதாவது குரூப் ஃபோருக்கு மொத்தம் ஆயிரம் கொஸ்டின் நடத்துறோம்னு சொன்னோம். அதில் வெற்றிகரமாக ஐநூறாவது கொஸ்டினுக்கு வந்துட்டோம். ஜாலி, கைத்தட்டுங்க, ஹாப்பி, சூப்பர். அந்த ஐநூறாவது கேள்வி உங்களுக்கு ஓ மார்க்கு. நான் பின்னாடி படித்து காட்டுறேன் இந்த கொஸ்டினை முடிச்சுட்டு. சரிங்களா? ஐநூற்றி ஒன்றாவது கேள்வி மொழி எழுதுகிற மாதிரி ஐநூற்றி ஒன்று வந்துட்டோம். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு ஆறு சதவிகித வட்டி வீதத்தில் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ஆக உயரும் அப்படின்னு செவன்த் நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு மூணு எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அடிக்கடி அந்த காலத்துல கேட்டிருக்காங்க. சரிங்களா? புது புக்கில் வேலை இருக்கு. அதாவது உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய் இருக்குதுங்க. சரி, அதை ஒரு பேங்க்ல எடுத்து போய் போடுறீங்க. அந்த பேங்க்ல தனி வட்டியில ஒரு ஆறு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அசலும் வட்டியும் சேர்ந்து கொடுத்துருங்க அப்படின்னு போய் நீங்க கேட்குறீங்க. அந்த ஆபீஸோட கணக்கு போட்டு பார்த்து கால்குலேட்டர்ல ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா தரங்க அப்படின்னு கொடுத்துட்றாரு. நீங்களும் சந்தோஷம் சாமின்னு வாங்கிட்டு வந்துடுறீங்க. இப்போ ஐயாயிரத்தி அறநூறு கொடுத்தீங்க, ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா வாங்கிக்கிறீங்க. அப்போ இதில் அசலும் வட்டியும் சேர்ந்து இருக்கு. எனக்கு வட்டியை கண்டுபிடிச்சிட்டா கணக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன், ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதில் ஐயாயிரத்தி அறநூறை கழிச்சுக்கிறேன். அப்படி ஐயாயிரத்தி அறநூறை கழிச்சிட்டா மீதி வரக்கூடியது வட்டியாக இருக்கும். சரிங்களா? ஜீரோ ரெண்டு ஏழில் ஒன்று போ ஏழில் ஆறு போனால் ஒன்று, ஆறில் அஞ்சு போனால் ஒன்று, ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா அப்படின்னு கிடைக்குது. ஓகே, வட்டி கழிச்சிச்சா? இப்போ வாங்க நம்ம பேட்டர்ல எழுதுவோம். முதல்ல அசல் எழுதிக்கணும். ஐயாயிரத்தி அறநூறு, அறநூறு தானே? செக் பண்ணலாம். எஸ். அதுக்கு அடுத்தது இது கூடவே நம்ம பர்சன்டேஜை பெருக்கணும். பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ். இது கூடவே நம்ம ஆண்டை பெருக்கணும். ஆண்டு தான் கொஷினில் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அதுக்கு ஈக்குவல்ட்டில் வட்டி வச்சுக்கணும். வட்டி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபான்னு கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதிட்டேன். அவ்வளோதாங்க. புரியுதா? இப்போ இந்த பேட்டர்ல எழுதியாச்சு. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை, அதாவது ஆண்டு தேவை.
பெருக்கல் இருக்கிற ஐயாயிரத்தி அறுநூறையும் ஆறையும் ஈக்குவல் டு கன்னட பக்கம் போடுங்க. அப்போது நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன். ஆயிரத்தி நூற்றி இருபது டிவைடட் பை ஐயாயிரத்தி அறுநூறு இன்ட்டு ஆறு. சரியா? கீழே வந்துருச்சு. கீழே வரக்கூடிய எண்களில் ஏதாவது ஒன்று அசலாவோ பர்சன்டேஜாவோ ஆண்டாவோ இருந்துட்டாவே மேலே நூறை பெருக்கணும். ஸோ நான் மேலே நூறை பெருக்கிட்டேன். ஓகேவா? இப்போ இதை சுருகுனா ஆன்சர். அடங்கப்பா, பெரிய நம்பராக இருக்குதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்களேன், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அடடா, ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு கூட்டினா நூற்றி பன்னெண்டு, டூ டைம்ஸு, அவ்வளோதான். அப்போ இங்கே ஒரு பத்து இருக்கா? இருங்க, இதில் அடிக்கலாம், இன்னும் அடிச்சிடுறேன். இந்த ரெண்டில் பாதி ஒன்று, ஆறில் பாதி மூணு. அப்போ மேலே பத்து இருக்குது, கீழே மூணு இருக்குது. சுருங்க முடியாது இல்லையா? அப்போ கீழே போடுறேன். பத்து டிவைட் பை மூணுன்னு வரும். ஓகேவா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. இப்போ இது பத்து டிவைட் பை மூணு ஆன்சர்ல இருந்தால் போட்டுடலாம். ஆனால் இன்னும் சுருக்கியிருக்காங்க, சுருக்கலாம் வாங்க. இப்போ மூணாம் இப்போ சுருங்க. ஓர் மூணு மூணுங்க, மூணு மூணு ஒன்பது. பத்தில் ஒம்பது போனால் மீதி ஒன்று இருக்கும். அந்த மீதி ஒன்று இப்படி வச்சுங்க. இந்த ஒன்று மூணால் வகுப்படுமான்னு கேட்டால் வகுப்படாது. அப்போ அதுக்கு கீழே மட்டும் மூணு வச்சுங்க. அப்போ மூணு ஒன்று பை மூணு சதவிகிதம் இல்லை ஆண்டு, கரெக்டாக? எஸ், சதவீதம் இல்லை ஆண்டு. மூணு ஒன்று பை மூணு ஆண்டுகள் எங்க இருக்குது? தோ இந்த இருக்கு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடடா, புரியுதுங்களா? இப்போ ஈஸி தானே மெத்தேடு, ரைட்டுங்க. இப்போ நான் அப்படியே ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கணக்கு பார்த்துப்போம். ஐநூறாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க் என்னன்னா, எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரம் ஆனது ஆண்டுக்கு பத்து சதவிகித தனி வட்டியில் மூணாயிரத்தி அறுநூறு ஆக மாறும் அப்படின்னு இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து அசல் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அசலும் வட்டியை சேர்ந்து கொடுத்துட்டாங்க, பத்து பர்சன்டேஜும் இருக்குது, ஆண்டு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம போட்ட மெத்தேடில் போடுங்க, பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ ரெண்டு ஆண்டு, பி பதினாறு ஆண்டுகள், சி எட்டு ஆண்டுகள், டி பத்து ஆண்டுகள். போட்டிங்களா? அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாகிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அப்படியே எக்ஸாம் போது ஒரு முறை பார்த்துட்டு போனாவே போதும், ரைட்டா? ஐநூற்றி இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் பதினேழாயிரத்தி எட்நூறில் இருந்து எத்தனை ஆண்டுகளில் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆக உயரும் அப்படின்னு செவன்த் நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் எக்ஸாமில் கேட்கல, கொஞ்சம் பெரிய நம்பர் மெத்தேடு நம்ம போடுற மெத்தேட் போட வந்துடும். பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்க. பெரிய நம்பர் கொடுத்தா கொஞ்சம் அடிக்க டைம் ஆகும், சரிங்களா? ஓகே, இப்போ பதினேழாயிரத்தி எட்நூறுபா நீங்கள் வச்சுங்கிறீங்க பணக்காரு.
ஒரு ஆறு பர்சன்டேஜ் தனிவட்டி கொடுக்குறாங்க. அந்த பேங்க்கில் எடுத்து போய் அந்த பதினேழாயிரத்தி எட்நூறு போட்டுடுறீங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு அப்புறம் போய் எனக்கு வட்டி முதலுமா கேட்குறீங்க, பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னா எத்தனை வருஷம் வட்டி போட்டிருக்காங்க? இதான் கேள்வி. அதாவது எத்தனை வருஷம் பொறுத்து நீங்கள் போய் வாங்கி வந்துடுறீங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பதினேழாயிரத்தி எட்நூறை கழிச்சுக்கிறேன். ஸோ கழிங்க, கழிச்சா வரக்கூடியது வட்டி. கரெக்டாக? ஏன்னா அசல் நமக்கு தெரிஞ்சிருச்சு. கழிச்சிடலாமா? எப்படா கழிக்கிறது? இங்கே ஆறு போடுறேன், சரி. இங்கே மூணு போடுறேன், சரி. ஒன்பதில் எட்டு போனால் ஒன்று வரும், ஆமாம். ஒன்பதில் ஏழு போனால் ரெண்டு வரும், ஆமாம். ஒன்றில் ஒன்று போனால் ஜீரோ வரும், ஆமாம். என்னங்க ஆமான்றீங்க? ஸோ அப்போது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபா. ஓகே, இப்போ எனக்கு வட்டி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கணக்கு போடலாமா? முதல்ல அசல் எழுதிங்க, பதினேழாயிரத்தி எட்நூறுபா அசல். இதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ் போடணும். பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, ஆறு எழுதிக்கிட்டேன். இதுக்கு பக்கத்தில் ஆண்டு போடணும், ஆண்டு கொடுக்கல கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதுக்கு பக்கத்தில் வட்டி எழுதணும். வட்டி நான் கண்டுபிடிச்சிட்டேன் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு. சரிங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற பதினேழாயிரத்தி எட்நூறும் ஆறும் ஈக்குவல் டு கண்டுபிடிக்க போனால் வகுத்தலா மாறிடும். ஒரு ஸ்டெப் எழுதலாமா? ரெண்டு ஒன்று மூணு ஆறு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எட்நூறு, அதுக்கப்புறம் ஆறு. கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்து பர்சன்டேஜ் ஆண்டாவோ இருந்துச்சுன்னா மேலே நூறை பெருக்கணும், அதையும் பெருக்கிட்டேன். அவ்வளோதாங்க சுருங்கின ஆன்சர். இது பாருங்களேன், ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் இப்போ எந்த வாய்ப்பாடில் அடிக்கலாம் அப்படின்னு யோசித்தா முதல்ல நமக்கு தெரிஞ்சு இதை பாதியாக மாற்றிட்டா சிறப்பு, கரெக்டா? ஸோ அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நம்பராக இருக்கிறதால முதல்ல பாதியாக மாற்றிடலாம், அதான் ஈஸி. அதாவது நூற்றி எழுபத்தி எட்டில் பாதி எண்பத்தி ஒன்பதுன்னு வரும். ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறில் பாதி ஆயிரத்தி அறுபத்தி எட்டு அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ஆ இங்கே பாருங்கள், மூணாயிரத்தில் அடிக்கலாம். ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, இங்கே வந்து மும்மூணு ஒன்பதுன்னு வரும். நெக்ஸ்ட் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போட்டால் பதினாறுன்னு வரும். ஐ மூணு பாஞ்சு அப்படின்னு வரும். மீதி வந்து பதினாறில் பாஞ்சு போனால் மீதி ஒன்று வரும், அப்படியே பக்கத்தில் போடுங்க. ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு வரும். சூப்பர். எட்டுனா நெக்ஸ்ட்டு இப்போ பாருங்க, இந்த ரெண்டில் பாதி ஒன்று, இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறில் பாதி நூற்றி எழுபத்தி எட்டுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ கீழே எண்பத்தொம்போது இருக்குது, மேலே நூற்றி எழுபத்தெட்டு இருக்குது. இந்த எண்பத்தி ஒம்போதையும் எண்பத்தொம்போதையும் கூட்டினா நூற்றி எழுபத்தெட்டு வரும். ரெண்டு முறை கூட்டி பாருங்க. அப்போது ஓர் எண்பத்தொம்போது எண்பத்தொம்போது ரெண்டு எண்பத்தொம்போது நூற்றி தொ எழுபத்தெட்டு. ஜஸ்ட்டு எண்பத்தொம்பது எண்பத்தி ஒன்பது கூட்டி பண்ணால் ரெண்டு முறை வருது. ஸோ அப்போ ரெண்டு ஆன்சர், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதுங்களா? இந்த கொஸ்டின் உண்மையாகவே ரொம்ப ஈஸிங்க. ஆனால் இதில் என்ன ஒரு மேட்டர்னா பெரிய ஸ்டெப்பாக இருக்கும் அடிக்க. அதனால தான் இது வரைக்கும் எக்ஸாமில் கேட்கல. பட் உங்களுக்கு அடிக்க தெரிஞ்சால் அசால்ட்டாக போட்டுடலாம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நமக்கு சுருக்கத்து ரொம்ப முக்கியம். ஆனால் அதுக்கான மெத்தடும் தெரிஞ்சிருக்கணும். மெத்தடு உங்களுக்கு தெரிய தெளிவாக ப்ராக்டிஸ் வந்துச்சுன்னா சுருக்கத்து ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஐநூற்றி மூணாவது கேள்வி. அடேங்கப்பா, ஆண்டுக்கு பதிமூணு சதவீத வட்டி வீதத்தில் ஒரு தொகை பதினாறாயிரத்தி ஐநூறிலிருந்து எத்தனை ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆக உயரும் அப்படின்னு செவன்த் புக்கில் கேட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குது, இன்னும் பணக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பேங்க்ல போடுறீங்க. அந்த பேங்க்ல பதிமூணு பர்சன்டேஜ் போடுறாங்க. அட்டேங்கப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறா இருக்கும். இப்போ தான் பார்த்தா அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் போடுறாங்களே. சரி, ஸோ பதிமூணு பர்சன்டேஜ் போட்டால் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு அப்புறம் எனக்கு அசலும் முதலுமா கொடுத்துருங்க, அவசர வேலை அப்படின்னு கேட்குறீங்க. அந்த ஆஃபீஸரும் கால்குலேட்டரை போட்டு பார்த்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் எடுத்து தராரு. அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் போய் அமௌண்ட்டை வாங்குறீங்க? அவ்வளோதான் கேள்வி. ரைட்டு. முதல்ல இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படின்றது வந்து அசலும் வட்டியும் சேர்ந்தது. கரெக்டாக படிக்கும் போதே தெரியுது. அதே மாதிரி அசலை விட இது பெருசாக இருக்குது. அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணிடலாம், இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் பதினாறாயிரத்தி ஐநூறை கழிச்சுக்கோங்க. அப்படி கழிச்சிட்டா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் வட்டி கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ கழிங்க பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் பதினாறாயிரத்தி ஐநூறு கழிச்சிங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சா? ஆமாங்க, ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு வரும். கழிச்சு பார்த்துட்டிங்களா? ஓகே. இப்போ என்ன பண்ணுங்க, எனக்கு வட்டி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் டைரெக்டாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டால், அசல் முதல்ல பதினாறாயிரத்தி ஐநூறு இங்கே எழுதிக்கிறேன். அசல் பதினாறாயிரத்தி ஐநூறு, இது கூடவே பர்சன்டேஜ் பெருக்கணும், பதிமூணுன்னு கொடுத்துருக்காங்க. இது கூடவே ஆண்டை பெருக்கணும், ஆண்டு தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதுக்கு ஈக்குவல்ட்டில் வட்டி வைக்கணும், ஈக்குவல் டு ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சுன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற பதினாறாயிரத்தி ஐநூறும் பதிமூணும் ஈக்குவல்ட்டுக்கான போனால் வகுத்தலாக மாறிடும். ஸோ நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே எழுதிட்டுமா, சிக்ஸ் ஃபோர் த்ரீ ஃபைவ் வட்டி எழுதிட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு இன்ட்டு பதிமூணு அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஸோ இங்கே கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜோ ஆண்டாவோ ஏதாவது ஒன்று இருந்தாவே மேலே நூறு பெருக்கணும். நான் பெருக்கிக்கிட்டேன். இப்போ இதை அடித்து கொடுத்தா ஆன்சர் அடிக்கலாமா? இது பாருங்க, முதல்ல இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுரு சின்ன நம்பரை சுருக்க பாருங்க, அதான் ஈஸி. நான் என்ன பண்ணுறேன், அதே மூணாம் ஆப்பில் ட்ரை பண்ணுறேன்.
மூணாவது வாய்ப்பில் ட்ரை பண்ணலாமா? எதில் ட்ரை பண்ணலாம்? ஒரு மூணு மூணு ஐ மூணு பாஞ்சு. இல்லை, இங்கே அஞ்சு இருக்குல்ல, அஞ்சாவது வாய்ப்பை ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? ஏன்னா இங்கே கடைசி நம்பர் அஞ்சு இருக்கிறதால அஞ்சாவது வாய்ப்பை ட்ரை பண்ணலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, இரஞ்சு பத்து, மூணு அஞ்சு பாஞ்சு. மீதி பதினாறில் பதினஞ்சு போனால் மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் வைங்க. அதுவும் வந்து மூணு அஞ்சு பாஞ்சுன்னு வந்துடும். ஓகே, இங்கே பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, ஆறில் அஞ்சு போனால் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் வைங்க, பதினாலுன்னு வரும். ஈரஞ்சு பத்து. ஸோ ரெண்டு வச்சுக்கிட்டா பதினாலில் பத்து போனால் மீதி நாலு இருக்கும், நாலு இப்படி போடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஆறு அஞ்சு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது அப்படின்னு வரும். ஸோ நான் நாற்பத்தி மூணில் நாற்பது போனால் மீதி மூணு இருக்கும், அப்படி பக்கத்தில் போடுங்க, முப்பத்தஞ்சுன்னு வரும். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு அப்படின்னு வந்துடும். கரெக்டாக? அப்போது ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இதே ஒரு மூணு வாய்ப்பில் அடிச்சு பார்ப்போம். சரிங்களா? ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, முடிஞ்ச அளவுக்கு சின்ன வாய்ப்பாடு. இங்கே பாருங்கள், நான் மூணு பன்னெண்டு அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, எட்டில் ஆறு போனால் மீதி ரெண்டு இருக்குது, பக்கத்தில் போடுங்க, இருபத்தி ஏழுன்னு வரும். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அடடே, ரைட்டு. இப்போ பாருங்கள், கீழே பதினொன்று இருக்குது. இப்போ நான் பதிமூணாவது வாய்ப்பாடு தான் ட்ரை பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஓகே, அதுவும் ஈஸி தான். அங்கே பாருங்கள், ஓர் பதிமூணு பதிமூணு. இங்கே பாருங்களேன், ஓர் பதிமூணு பதிமூணு, பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறு, இருபத்தாறும் ஒரு பதிமூணு முப்பத்தி ஒம்போதுன்னு வரும். மூ பதினொன்று முப்பத்தி ஒம்பது. மனசுலேயே பதிமூணு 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 மூணு வாட்டி போடுறேன். ஸோ மூ பதிமூணு முப்பத்தொம்போது, இரு நாற்பத்தி ரெண்டில் முப்பத்தொம்போது போனால் மீதி மூணு வரும், அப்படியே பக்கத்தில் போடுங்க. அடடே, அது முப்பத்தொம்போது தான் வருது. சரிங்களா? அப்போ மூ பதினொன்று ஒன்று, மூ பதிமூணு முப்பத்தொம்போது. இப்போ பாருங்க, கீழே பதினொன்று இருக்குது, மேலே முப்பத்தி மூணு இருக்குது. ஓர் பதினொன்று பதினொன்று, மூ பதினொன்று முப்பத்தி மூணு, அப்போ மூணு தான். அவ்வளோதான் பாருங்க. சிம்பிளாக யோசித்து ஹேண்டில் பண்ணும். சின்ன சின்ன நம்பர் தான். பதிமூணாவது படி நான் கடைசியாக தான் யூஸ் பண்ணிட்டேன். சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ மூணு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். நம்ம போடுற கணக்கு எல்லாமே நீங்கள் இது மாதிரி அடித்து பார்த்தே போதும். ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் பிஹெச்டினா முடிங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர்னா இருங்க, கோல்டு மெடல்லாம் வாங்குங்க. ஆக்சுவலி கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மெத்தேடுனா சின்ன நம்பர் யூஸ் பண்ணுறீங்களா எக்ஸாமுக்கு, அதையே யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு மூணு அஞ்சு அது போதும். அந்த மூணு இப்போ நம்ம போடலை, பாதி பாதியாக மாற்றுங்க, மூணாயிரம் பேர் போடுங்கன்னு அந்த மாதிரியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் குழப்பமே இல்லாமல் இருக்கும். சில கேள்வி ஈஸியாக இருக்கும், அதுக்கு வந்து பெரிய நம்பர் யூஸ் பண்ணிடுவீங்க, அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. சில கணக்கு இந்த மாதிரி நம்பர் மாட்டிக்கும், இதில் பதிமூணாயிரம் பாடு தெரியாது, எப்படி எங்கே சுருக்கணும்னு தெரியாமல் முழுக்கும் போது அது உங்களுக்கு கை கொடுக்காது. அதனால தான் சின்ன நம்பர் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அது எக்ஸாமில் கை கொடுக்கும். எப்படிப்பட்ட கொஷினாக இருந்தாலும் கை கொடுக்கும். ஏன்னா மோஸ்ட்லி ரெண்டு மூணு அதுக்கப்புறம் அஞ்சாவது பாட்டில் சுருங்குற மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் என்ன பாருங்கள், எந்த நம்பராக இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்துடும். அதுக்கப்புறம் தான் பெரிய வாய்ப்பாடு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ தெளிவாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். முடிச்சுட்டுங்க. இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ தனி வட்டியில் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான சம் ஒரு கிளாஸும், மாதங்களும் முடிச்சுட்டா ரெண்டே கிளாஸ் முடிச்சிடலாம் தனிவட்டி. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டேன். சரிங்களா? அது பார்த்தாவே போதும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. போகும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு போங்க சாமி, புண்ணியமாக போகும்.